தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது, தங்கமலர் கண்ணாரை தழுவும் போது தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது, தாய்ப்பாலின் வாசந்தான் வருமல்லாது, பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா? பொங்கி வரும் பூமணத்தை நுகர்ந்ததுண்டா? பொய்யென்று நக்கீர புலவன் கூற, பொய்யென்று நக்கீர புலவன் கூற, தங்கச்சி தோற்றதன தலைகுனிந்த, தங்கச்சி தோற்றதன தலைகுனிந்த தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு, தமிழ் சொக்கன் திருக்கோயில் தழைத்த நாடு.
அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து, அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து, ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை, ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை அன்பினார் கொண்டு சேர்ப்போம். குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குவியும் இக்கண்டமுற்றும், குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குவியும் இக்கண்டமுற்றும், கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது, கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கொடுமையால் வாழ்வதில்லை.
முத்தினில் அழகிருக்கும், முல்லையில் மனமிருக்கும், மொத்தமும் நிறைந்திருக்கும் என் அண்ணா மொழிந்திடும் ஓர் வார்த்தையில். முத்தினில் அழகிருக்கும், முல்லையில் மனமிருக்கும், மொத்தமும் நிறைந்திருக்கும் என் அண்ணா மொழிந்திடும் ஓர் வார்த்தையில். பகைவரை சிரிக்க வைத்தார், பாம்பையும் பழக்கி வைத்தார், வகையொடும் நூல்கள் தந்தார். பகைவரை சிரிக்க வைத்தார், பாம்பையும் பழக்கி வைத்தார், வகையொடும் நூல்கள் தந்தார். என் அண்ணா மனவளம் மிகவே கொண்டார்.